ஹாய், ஹலோ, வணக்கம். அக்கா கடையிலிருந்து MR மயு. இன்றைக்கு நாங்கள் ரெகுலராக வீட்டான சாப்பிட்றது வித்தியாசமாக சாப்பிடுவோம்னு சொல்லி அக்கா கடைக்கு வந்து நாங்கள். சாதாரணமாக அக்கா கடைண்டா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிரான்ஸில் மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளே அறிஞ்சிருக்கக்கூடிய பிரபல்யம் வாய்ந்த ஒரு கடை தான் வந்து அக்கா கடை. இங்கே வந்து நாங்கள் என்ன சாப்பிடுவோம்னு சொல்லி பார்த்து கொண்டு போய்க்க நாங்கள் யோசித்தோம், கோழி கொத்து ரொட்டியும் அதோட பரோட்டாவும் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்னு யோசித்தோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கோழி கொத்து ரொட்டியும் பரோட்டாவும் ஆர்டர் பண்ணி சிறிது நேரத்திலேயே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் கூட சாப்பிட்டு பார்க்க இந்த சாப்பாடு வந்து மிகவும் தரத்தோடு இருந்தது, மிக சுவையாகவும் இருந்தது. அதை விட அவங்களுடைய பராமரிப்பு, கவனிப்பு வந்து மிக சிறப்பாக இருந்தது. இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடைக்கு வந்தீங்கன்றாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு கவனிப்பு, மிகுந்த சுவையான உணவு, தரமான உணவு வகைகள் தான் இங்கே காணப்படுகிறது. எந்த ஒரு குறையும் சொல்லாத அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு போகக்கூடிய ஒரு இடம் தான் இது. ഇതിൻ്റെ அட்ரஸ் நான் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. நான் எதுக்குமே அட்ரஸையும் சேர்த்துக்கொள்கிறேன். ஓகே கேஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது MR Mayu and MR Raji. நன்றி. ஆரம்பிக்கலாமா?